அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா திருவிளையாடற் புராணத்துல ரெண்டாவது பாடல் பார்க்க போறோம். ரெண்டாவது பாடல் திருவிளையாடற் புராணத்துல யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா பரஞ்சோதி முனிவர் எழுதியிருக்காரு. சிவபக்தர் இவர் வந்து, சரிங்களா? இதுல வந்து நம்ம குலேச பாண்டியன் மன்னர் அவையில போய் தான் இடைக்காடனார் போய் பாடல் பாடுறாங்க. மன்னன் வந்து அவமதிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வந்து இறைவன்கிட்ட போய் முறையிடுறாரு. மன்னன் வந்து அவரோட பாடல் திறமையை வந்து அவமதிச்சதை போய் மனசுக்கு வருத்தமா இருக்கு அப்படிங்கிறத போய் இறைவன்கிட்ட போய் வேண்டுறாரு. ஸோ இதுதான் வந்து இந்த இதுல ரெண்டாவது பாடலா கொடுத்துருக்காங்க. சரிங்களா? வாங்க முத பொருள் பார்த்துருவோம். இடைக்காடனார் இறைவன் திருமுன் விழுந்து வணங்கி எழுந்து தமிழறிவும் பெரி பெருமானே தமிழறியும் பெருமானே அடியார்க்கு நல்நிதி போன்றவனே திரு ஆலவாயிலில் உறையும் இறைவனே அழகிய வேப்பமலர் மாலையை அணிந்த பாண்டியன் பொருட்செல்வத்தோடு கல்விச் செல்வமும் மிக உடையவன் என கூறக் கேட்டு அவன் முன் சொற்சுவை நிரம்பிய கவிதை பாடினேன். அவனோ சிறிதேனும் சுவைத்து தலையசைக்காமல் புலமையை அவம அவமதித்தான் என்றார். அதாவது கல்வி கேள்விகளிலேயும் சிற சிறந்து விளங்கினவர் அப்படின்னு நினைச்சுதான் நான் வந்து அரசவைக்கு போய் வந்து அவர் முன்னாடி பாடினேன். ஆனா வந்து அவர் வந்து என்னுடைய கவிதையை வந்து சிறிதும் பொருட்படுத்தாமல் என்னை வந்து அவமானம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத தான் இதுல சொல்றாங்க. சரிங்களா? வாங்க செய்யுள் என்னன்னு பார்த்துருவோம். பாடலை. மன்னன் தன் புலமையை மதிக்காமை குறித்து இறைவனிடம் முறையிடல். சரிங்களா? முத வந்து சன்னதியில் வீழ்ந்து எழுந்து தமிழறியும் பெருமானே. அவங்க வந்து கடவுள் முன்னாடி விழுந்து கும்பிடுவோம்ல, அதை தான் சொல்றாங்க. சந்நிதியில் வீழ்ந்து எழுந்து தமிழ் அறியும் பெருமானே தன்னை சார்ந்தோர் நல்நிதியே திரு ஆலவாய் உடைய நாயகனே நகுதார் வேம்பன் பொன்னிதி போல் அளவு இருந்த கல்வியும் மிக்கு உளன் என்று புகழக் கேட்டு சொல் நிறையும் கவி கொடுத்தேன். அவமதித்தான் சிறிது முடி துலக்கான் ஆகி. தார்னா என்னது? மாலை, வேப்பம் மாலை அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது வந்து அரசர் இது சொல்றாங்க. முடினா என்னது? தலை அப்படிங்கிறத சொல்றாங்க. சந்நிதியில் வீழ்ந்து எழுந்து தமிழறியும் பெருமானே தன்னை சார்ந்தோர் நல்நிதியே திரு ஆலவாய் உடைய நாயகனே நகுதார் வேம்பன் பொன்னிதி போல் அளவு இறந்த கல்வியும் மிக்க உளன் என்று புகழக் கேட்டு சொல் நிறையும் கவி தொடுத்தேன். அவர் வந்து கவிதை இதை வந்து கேட்டு இது பண்ணுவாங்கன்னு சொல்லிதான் நான் வந்து அவர் முன்னாடி கவிதை பாடினேன். அவமதித்தான் சிறிது முடி துலக்கான் ஆகி அவரை அவமானம் பண்ணி என்னை வந்து இது பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. சரிங்களா? இதுதான் இந்த திருவிளையாடற் புராணத்துல ரெண்டாவது பாடல். சரிங்களா? அடுத்தது வந்து இதுலயே வந்து அடுத்ததும் சொல்றாரு. மூணாவது பாடலும் நம்ம இந்த இதே கண்டினியூ தான் ஆகும். அவரை வந்து எந்த மாதிரிலாம் வருத்தம் அடைஞ்சாங்க அப்படிங்கிறத அடுத்து சொல்றாரு.
மூன்றாவது பாடலை என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது முத வந்து பொருள் சொல்லிடுறேன். இடைக்காடனர் வந்து இறைவன்கிட்ட போய் என்ன சொல்றாரு, நான் வந்து இந்த மாதிரி அவமானப்பட்டேன், ஆனா வந்து இது எனக்கு நேர்ந்த அவமானம் கிடையாது, சொல்லின் வடிவாக உங்களோட இடப்புறம் வீற்றிருக்கும் பார்வதி தேவியையும் சொல்லின் பொருளாக விளங்கும் உங்களையும் அவமதித்ததாக அர்த்தம் அப்படிங்கிறத வந்து கோவத்தோட சொல்றாரு. முத வந்து மன வருத்தப்பட்டு நான் வந்து இந்த மாதிரி போனேன், என்னை வந்து அவமானம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அவர் மன கஷ்டம் வந்து கோபமா மாறினால அவர் வந்து இறைவன்கிட்ட வந்து இதையும் முறையிடுறாரு. சொல்லின் வடிவு வடிவம் அப்படிங்கிறத வந்து சொல்லின் வடிவத்தை வந்து யாரை ஒப்பிடுறாங்க அப்படின்னா பார்வதி தேவியை ஒப்பிடுறாங்க. சொல்லின் பொருளை வந்து யார் கூட ஒப்பிடுறாங்க அப்படின்னா இறைவனாகிய சிவன் மேல ஒப்பிட்டு சொல்றாரு. இதை வந்து என்னை அவமானப்படுத்தினது கிடையாது, இறைவனாகிய உங்களை தான் அவமானப்படுத்தியிருக்காங்க, இதுக்கு வந்து எனக்கு வந்து சொல்லுங்க, பதில் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி இறைவன்கிட்ட வந்து முறையிடுறாங்க. சரிங்களா? இப்ப இதோட பாடல் என்னன்னு பாத்துருவோமா? வாங்க. என்னை இகழ்ந்தனனோ சொல்வடிவாய் நின்னிடம் பிரியா இமைப்பாவை தன்னையும் சொல் பொருளான உன்னையுமே இகழ்ந்தனன். என் தனக்கு யாது என்னாம் உன்னை மொழிந்து இடைக்காடன் தணியாத முனிவு ஈர்ப்ப முந்திச் சென்றான். அன்ன உரை திருச்செவியின் ஊறுபாடு என உரைப்ப அருளின் மூர்த்தி. அதாவது அவர் சொன்னது வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படின்னா, வேற்படை வந்து அவர் வேற்படைனா எந்த மாதிரி இருக்கும், அதை வந்து திருச்செவியில் வந்து அந்த அளவுக்கு வந்து இறைவனோட செவியில் வந்து போய் சேருது அவர் சொன்ன வார்த்தைகள் வந்து. அதாவது அவர் வந்து என்ன சொல்றாரு, பார்வதி தேவியையும் அவரையும் சேர்த்துதான் சொல்றாங்க, உங்களையும் பார்வதி தேவியையும் தான் இகழ்ந்ததுக்கு சமம், என்னை வந்து அவர் வந்து இகழவில்லை அப்படிங்கிறத இதுல சொல்றாங்க. என்னை இகழ்ந்தனனோ சொல்வடிவாய் நின்னிடம் பிரியா இமைப்பாவை. பிரியா இமைப்பாவை அப்படிங்கறத தான் யார சொல்றாங்க, பார்வதி தேவி சொல்றாங்க. தன்னையும் சொற்பொருளான உன்னையுமே இகழ்ந்தனன். என் தனக்கு யாது என்னா முன்னை மொழிந்து இடைக்காடன் தனியாது முனிவு ஈர்ப்ப முந்திச் சென்றான். அன்ன உரை திரு திருச்செவியின் ஊறுபாடு என உரைப்ப அருளின் மூர்த்தி. முனிவு அப்படின்னா என்ன சொல்றாங்க, சினம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கோவத்தோட தான் அவர் வந்து சொல்லிட்டு போறாரு. சரிங்களா? நம்ம அடுத்த இது செய்யுள் பார்த்துருவோமா, நாலாவது ஒரு பாடலை.